ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஷ் இருந்துக்கிட்டு அடங்கவே மாட்டாங்க போல. ஏதாச்சும் ஒரு பிளானை பண்ணி எப்படியாச்சும் மல்லியை வந்து விஜய்கிட்ட மொக்க வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்சு எல்லா பிளானையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எதுலையுமே மல்லியும் சிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே மல்லி சிக்கினாலும் விஜய் அதை வந்து விட்டு கொடுக்காம அழகாக சமாளிச்சு கொண்டு போறாருங்க. அந்த அளவுக்கு மல்லி மேல பாசத்தை கொட்டி அள்ளி தெளிச்சிட்டு இருக்காரு நம்ம விஜய். ஆனால் அதை பொறுக்காத இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதா வந்துகிட்டு தான் எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்கள குழப்பி விட்டுனே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரம் ஒரே நினைப்புல இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே நடக்காது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரியே விஜய் இருந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணாலும் அதை தூக்கி போட்டு அதுக்கு அடுத்து என்ன வேலை நடக்கணுமோ அதை பார்த்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவங்க சொல்ற எதுவுமே நடக்காது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் இன்னொரு முறை ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், என்னதான் நடக்க போகுது, நம்ம சொல்றத ஒன்று அவன் கேட்க போறான், இல்லாட்டி கேட்காம இருக்க போறான். அதுக்குன்னு அவனை வந்து சும்மா விட்ட முடியாது. அவன் என்னதான் டிங் டிங்குன்னு ஆட்டம் போட்டாலும் அவன் மனசை கலைச்சி இந்த ரஞ்சிதாவை வந்து விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, அதுக்கப்புறம் என் பேரு ராஜேஸ்வரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பிளான்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மல்லி தாங்க. மல்லியை தவிர வேறு யார் இருந்தாலும் அந்த இடத்த நிரப்பவே முடியாது. எப்படி இருந்தாலும் மல்லி தான் அந்த இடத்துக்கு குயின். அந்த மல்லி இருக்கிற இடத்துல வேற யார் வந்து அந்த இடத்த வந்து நிரப்பணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா முடியாதுங்க. வெண்பா குட்டி அந்த அளவுக்கு அழகா பார்த்துக்கவும் முடியாது, நேசிக்கவும் முடியாது. அது தெரிஞ்சு ஏன் தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கா அந்த ராஜேஸ்வரின்னு பார்த்தா, அவ வந்து ஏழை, அவக்கு எந்த வேலையும் இல்லை, அவங்க அப்பா அம்மா யாரும் இல்லை, வசதி இல்லை. இதுதாங்க அவளுடைய பிரச்சனையே. அவங்க அளவுக்கு ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஆளுங்க மாதிரி இருந்தாதான் அவ வந்து அதை ஏத்துக்கப்பா. அதனால இல்லாதனாலதான் மல்லியை வந்து ரொம்பவே இறக்கி தள்ளிட்டு இருக்கா. ஆனாலும் மனசளவுல மிகப்பெரிய கோட்டீஸ்வரி இந்த மல்லி. ஆனா அந்த மல்லியை புரிஞ்சுக்காத அவதான் ஏழையிலும் ஏழை, பரம ஏழை. அது என்னைக்குதான் அவளுக்கு புரிய போதோ தெரியல. இப்ப இருந்துகிட்டு ஒரு ரவுடிக்கு ஃபோனை போடுறாங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து அடிச்சு துவச்சி காயை போட்டு வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவன் துண்டை காணும் துணியை காணும்னு இந்த ஊரை விட்டே ஓடிடணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரவுடிக்கு ஃபோனை போட்டு சொல்ல, மேடம் நீங்கள் ஃபோட்டோவை மட்டும் அனுப்புங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பாருங்க, நீங்கள் சும்மா வளாலும் பேசாத ஃபோட்டோவை மட்டும் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க, அது வரையும் நீங்கள் எதுவும் பேசாதீங்க சரிங்களா? நம்பியிருக்கையா, ஏதாச்சும் இதில் சொத்த பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே என்னை ஏமாத்தணும்னு நினைச்சேன் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மேடம் நாங்கள்லாம் ஆயிரக்கணக்கான கடத்தலை பண்ணுவோங்க, இதில் போய் மிஸ் ஆயிடுவோமா, நான் பண்ணுற டார்ச்சரில் அந்த மல்லி வந்து துண்டை காணும் துணியை காணும், இன்னைக்கு நைட்டோட நைட்டாக ஊரை விட்டு ஓட போகிறா, அதுக்கப்புறம் நாளைக்கு பேமெண்ட்டை தூக்கிட்டு வந்து என் முன்னாடி நின்றுட்டு ஐயோ எங்கப்பா போயிட்டேன் எங்கப்பா போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் தெரிஞ்சுட்டு இருக்க பாருங்க, உங்களுக்கு டயர்டாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இப்போ நான் பேமெண்ட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னதும், ஆமாம் ஆமாம் காசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் எங்கே பிடிக்கிறது, முதல்ல நீ வேலையை முடி, அதுக்கப்புறம் நீ சொல்ற மாதிரி நினைச்சுன்னா இது கூட அமௌண்ட் அதிகமாகவே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
மேடம் நீங்கள் காசுக்காக செய்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க, நம்ம மேலே நம்பிக்கை வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வேலையில செஞ்சுட்டு இருக்கேன். அதனால என்னை நம்பாமல் நீங்கள் இருக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி இதிலே பேச்சுவார்த்தை ஓடிடுது. அதுக்கப்புறம் மல்லி இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்க விஜய். மல்லி இருந்துட்டு ஒரு ஃபோனை பண்ணுறாங்க. எதுக்காகன்னா விஜய்க்கு தாங்க. விஜய்க்கு வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன்.